வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாகர்கோயிலேருந்து 3.25 மணி நேரமும் ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து 1.25 மணி நேரமும் இருக்கக்கூடிய ஜடையமங்கலங்கிற ஊரில் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஜடாயு பறவையோட சிற்பம் இருக்குது. இது ராமாயணத்தில் வரக்கூடிய ஜடாயுவோட சிலை தான். இது முன்னாடி வந்து ஜடாயு மங்கலம் அப்படின்னு இருந்திருக்கு. அதுதான் இப்போ வந்து ஜடையமங்கலம்னு பேர் மாறி இருக்குது. ராவணன் சீதையை தூக்கிட்டு போகும்போது இந்த ஜடாயு வந்து அதை தடுக்கும்போது அதோட இறக்கையை வெட்டி விழுந்த இடம் தான் இந்த பாறை. அதில் தான் வந்து அந்த பறவையோட நினைவாக வந்து இவ்வளோ பெரிய சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதோட பிரம்மாண்டம் வந்து நம்ம நேரில் போய் பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். மலைக்கு மேலேருந்து பார்க்கும்போது அந்த வியூ சூப்பராக இருக்கும். இந்த இடத்த வந்து ரொம்ப சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன பார்க்கும் இருக்குது. பிளாஸ்டிக் பாட்டில்ஸு அப்புறம் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இங்கே அலௌடு கிடையாது. தண்ணி வந்து ஃப்ரீயாக தருவாங்க. அங்கே கேன்டீன் இருக்குது. நமக்கு எதாவது சாப்பிட வாங்கணுன்னா அங்கே வாங்கிக்கலாம். இன்னும் நிறைய மெயின்டெனன்ஸ் வேலை அங்கே நடந்துகிட்டே இருக்குது. நாங்கள் போனது ஒரு 10:30 போல் இருக்கும். ஆனாலும் நல்ல வெயில், அதனால் குடை எடுத்துகிட்டு போனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே மேலே வர்றதுக்கு வந்து நம்ம நடந்தும் வரலாம், கேபிள் கார்லேயும் வரலாம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணுங்கள். இது 2019 இதை கட்டி முடிச்சிருக்காங்க. நீங்கள் இங்கே போயிருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ட்ராவல் பிடிக்கிற உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஜடாயு சிலையோட பின்னாடி வந்து ராமர் கோயிலும் ராமரோட பாதமும் இருக்குது. அதோட டீட்டெயில்ஸ் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.